இவ்வளோ நாள் ஆகுது நாங்கள் அவங்கள பார்த்து.
ஆமா, அத்தை வந்து மாலை போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து விரத சாப்பாடு வந்து ரெடி பண்ண போறோம். அனைவருக்கும் வணக்கம், welcome back to our channel Tharunya lifestyle.
அனைவருக்கும் வணக்கம். Tarunya இவ்வளோ நாள் ஆகுது நாங்கள் அவங்கள பார்த்து.
வாங்க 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 வாங்க.
ஆமா, நீங்க வந்து இடையில வந்து அங்க பாத்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்
ஏன் அப்படின்னா அத்தை வந்து மாலை போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து விரத சாப்பாடு வந்து ரெடி பண்ண போறோம். ஸோ அதனால போன வாரமே வந்து கூப்பிட்டுருந்தாங்க. பட் வேலை இருக்கனால எங்களால வந்து வர முடியல. ஸோ இந்த வாரம் வந்து ரெண்டு நாள் இங்க வந்து இருந்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்க வந்து விரத சாப்பாடு தான் வந்து ரெடி பண்ண போறோம். என்னங்க ரெடி பண்ணிடுவோமா?
ஆமாம், ரெடி பண்ணிடுவோம்.
ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. மாமாக்கு வேற பசிக்கும், இப்போ என் வீட்டுக்காருக்கு வேற பசிக்கும்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
அதனால இப்போ டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாம் கட் பண்ணது யாருன்னு கேமரா பிடிச்சிட்டு இருக்காருல்ல, அவரு தான் வந்து கட் பண்ணாரு. எனக்கு அதுதான் கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் சொல்லவே இல்லை அவரை கட் பண்ண சொல்லி. நான் வந்து பாக்குறேன் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சரி ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். எல்லா காய்கறியுமே கரெக்டா வந்து கட் பண்ணி வச்சுட்டாரு.
சீக்கிரம் சீக்கிரம் அவசர அவசரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ குக்கர்ல ரெண்டு குக்கர்லயுமே வந்து வச்சாச்சு. ஸோ அடுப்புல வந்து ரெண்டு பர்னர் தான் இருக்கனால நம்ம வந்து இப்போதைக்கு இதை சாதம், இதை வந்து பருப்பு வச்சிருக்கோம். ஸோ பருப்பு ரெடி ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து காயெல்லாம் போட்டு வதக்கி நம்ம வந்து ரெடி பண்ணிட வேண்டியதுதான். ஆஹ் அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இறக்கி வச்சாச்சு. அத்தை வந்து இப்போ ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்க வந்து சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளவு பெரிய வடை சட்டி பார்த்தீங்களா? எண்ணெயை வந்து ஊத்திட்டேன். ஐயோ தண்ணி இருக்கும் போது ஊத்திட்டேன் போல. காஞ்சத மாதிரி தான் இருந்துச்சு சட்டியில, ஆனா என்ன தண்ணி இருந்திருக்கும் போல.
இப்போ ரசத்துக்கு நான் ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றும் போடலை. நீங்களாம் என்ன போடுவீங்களோ தெரியாது. ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு. இந்த பச்சை மிளகா கருவேப்பிலை ஒரு சிலர் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க. ஆனால் நான் போடுவேன்.
ஸோ நான் வந்து இங்க சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நிறைய வீட்டுல வந்து பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் எங்க வீட்டுல வந்து நாங்க சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் சீக்கிரமாவே வந்து வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாம்பார்ல புளிப்பு, ஸோ முள்ளங்கி போட்டிருக்கேன், முருங்கைக்காய் வந்து போட்டிருக்கேன். ஸோ மாங்காய் வந்து ஒரு அரை மாங்காய் கிட்ட இங்கே நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம லாஸ்ட்டாக கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு சாம்பார் பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் வந்து நல்ல கிளைமேட்டுங்க, மதியெல்லாம் நல்லா மோடம். அது என்னமோ தெரியல, இங்கேருந்து போனதுக்கு அப்புறம் தான் தேனியோட அது அருமையே வந்து எனக்கு தெரியுது. பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து ஊற்றி மொத்தமாகவே அப்படியே ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். ஸோ டைம் வந்து சேவ் ஆகும். ஏன்னா அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா சரி கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
கொதிக்கட்டுமா, அடி பிடிச்சிரும்.
நான் ஆனா மொத்தமாவே ஊற்றி இந்த பருப்பை வந்து ஊற்றி மொத்தமாவே வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருவேன். அது பாட்டுக்கு கொதிச்சு காயெல்லாம் வெந்து அந்த பருப்பு கூட வந்து சேர்ந்துரும். ஸோ காய்கறி வேகிற வரைக்கும் கூட நம்ம வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து விசில் அடிச்சிருச்சு, இங்கே குழம்பும் வந்து கொதிச்சிருச்சு. இதில் நம்ம வந்து லைட்டாக பருப்பையும் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு காய் வந்து நல்லா வேகட்டும் அது கூட சேர்ந்து. ஏன்னா டைம் ஆயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இதை மாற்றி வச்சுட்டு அரிசியை வந்து நம்ம இறக்கிடுவோம்.
லைட்டை தட்டி விட்டுறாத பாப்பா, தள்ளிக்க பாப்பா.
சாப்பாடே வந்து இறக்கிட்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து இந்த அடுப்பில் வந்து வேக வச்சிடலாம். ஏன்னா ரெண்டு பர்னர் தான் இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுற மாதிரி வருது. பரவாயில்ல, பையா பண்ணுவோம். ஐயப்பன் வெயிட் பண்ணுவார், நோ ப்ராப்ளம்.
எங்க எங்க அம்மா வீட்டில் இப்படி பண்ணுவாங்க, எங்க மாமியார் வீட்டில் இப்படி பண்ணுவாங்க, உன் வீட்டில் நீ என்னதான் பண்ணுவ?
ஆ ரெண்டு ரெண்டையும் வந்து கலந்து பண்ணுவேன். எனக்கு அம்மா வீட்டில் பண்ணுறது எது பிடிக்குமோ அதை வந்து அந்த குழம்பு வந்து அம்மா வீட்டு ஸ்டைலில் வைப்பேன். என் மாமியார் வீட்டில் பண்ணுறது எது பிடிக்குமோ அதை வந்து மாமியார் வீட்டு ஸ்டைலில் வைப்பேன். ஸோ அம்மா வீட்டில் பண்ணுறது வந்து தட்டாம்பயிறு புளிக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வைப்பாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த குழம்பு நாங்கள் இங்கே அவ்வளோ பண்ணவே மாட்டோம். ஊருக்கு நான் போனேன்னா கண்டிப்பாக அம்மா தட்டாம்பயிறு குழம்பு வச்சிருவாங்க, ஏன்னா எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து போன புதுசுல ஒரு ரெண்டு தடவை பண்ணேன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. ஸோ அந்த ரெண்டு தடவை பண்ணதுதான். அதுக்கப்புறம் இந்த வாரத்துல கண்டிப்பா தட்டாம்பயிறு குழம்பு வைக்கணும். இந்த சட்டி வந்து என்னன்னா பியூரா வந்து சில்வர் சட்டியா அத்தை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வாங்கக்கூடாது. இந்த மாதிரி வாங்கும்போது என்ன ஆகும்னா அடி பிடிக்க தான் செய்யும். அடி பிடிக்க டக்குன்னு அடி பிடிக்கும், அந்த மாதிரி செய்யும். இப்போ வந்து புதுசா வந்துட்டு இருக்கு இல்லையா அந்த த்ரீ பிளே த்ரீ பிளேன்னு சொல்லிட்டு குக்வேர் செட்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப நல்லா கனமா இருக்கும். மேல வந்து சில்வர் கோட்டிங்கு, அடியிலேயே வந்து சில்வர் கோட்டிங், இடையில வந்து அலுமினியம் கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து என்னன்னா வெயிட்டாவும் இருக்குமா, சீக்கிரத்துல வந்து உங்களுக்கு அடியே பிடிக்காது.
இப்படியும் சொல்றாங்க அப்படியும் சொல்றாங்கப்பா.
டாப்ல
ஈய பாத்திரமே யூஸ் பண்ணாதேன்னு சொன்னாங்கப்பா.
ஆ அந்த
ஈய பாத்திரமே யூஸ் பண்ணாதேன்னு என் பாத்திரம் பூரா மேலே கிடக்குப்பா. இப்போ அடியில் சில்வரம், மேலே சில்வரம், அப்புறம் நடு சென்டரில் வந்து ஈயமா, அப்புறம் அதுவும் ஈயம் கலக்கத்தானேப்பா செய்யும்.
இல்ல இல்ல அது வந்து ஹெல்த்தி ஆனது. அது வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அது ரொம்ப ஹெல்த்தி, அந்த குக்கர்ல சமைக்கிறது நல்லதுதான் சொல்லிட்டு. ஆனா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி அலுமினிய பாத்திரங்களை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா அது வந்து சாப்பாட்டுல அதுல வந்து ஒரு கெமிக்கல் வந்து சாப்பாட்டுல வந்து கலக்குமா.
என்னது?
ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க தக்காளியை கையில பிணைஞ்சீங்களா மிக்சியில போட்டீங்களா?
கையில தான் பண்ணுது.
ஆஹ் பாத்தீங்களா, அன்னைக்கு நான் கையில பிணைஞ்சதுக்கு உடனே சீ சொய்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆக்சுவலா கையில ஆஹ்
கையை மிக்சியில் பிணைஞ்சோம்னு சொன்னால் அது அது ஒரு ரசம், அது ஒரு மாதிரி இருக்கும். தக்காளி கூட்டு ரசம் மாதிரி. இது நம்ம எப்பயும் வைக்கிறது மாதிரி இருக்கும்.
இது வந்து எங்க அப்பத்தாவும் இப்படிதான் பண்ணுவாங்க, கையில பிணைஞ்சுதான் வந்து ரசம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அத்தையும் அதே மாதிரி தான்.
சொல்லுங்க
எனக்கு ஆக்சுவலா எங்க அப்பத்தா வந்து எனக்கு கல்யாணத்துல அப்பெல்லாம் இல்லையேன்னு சொல்லி எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க நான் பிஜி படிக்கும் போதே அவங்க வந்து இறந்துட்டாங்க. அப்பதான் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. அதுவும் எங்க அப்பத்தா மட்டும் இப்பெல்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என் தம்பிலாம் வந்து யூடியூப்ல வந்து செம்ம கலக்கலம் கலக்கிருப்பாங்க தெரியுமா எங்க அப்பாயி.
ம் யூடியூப்ல கலக்கணும்.
ஆமா, அவ்வளோ அப்பயே வந்து எங்களுக்கு சின்ன வயசுல வந்து டான்ஸ் சொல்லி தந்ததெல்லாம் எங்க அப்பாயி தான். ரெண்டு பேரும் நிக்க வச்சு டான்ஸ் ஆட சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல பரதநாட்டியம் கத்துக்கணும்னு ஆசையா, அது வந்து நடக்கல.
ஓ, இதெல்லாம் காரணம் அவங்க தானே.
ஆமா நடக்கல, கத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த பத்மினி இந்த இந்த பாட்டு இருக்குல்ல, ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஆடுவாங்களே, என்ன சார் உங்களுக்கு தெரியுமா? பத்மினியும் இன்னொருத்தையும் ஒரு பாட்டு ஜெமினி கணேசன் படத்துல போட்டி போட்டு ஆடுவாங்கல்ல அந்த பாட்டு.
ம் ஆமாம்.
பத்மினியும் நீங்க சொல்லுங்க அந்த பாட்டு. ஆஹ் அதை கூட அந்த பாட்டுல கூட வரும், ஆஹ் சப்பா சரியான போட்டி அப்படின்னு சொல்லி வரும். அந்த பாட்டுல வந்து அந்த கண்ணசைவுல எங்க அப்பா அப்படியே இப்படி கண்ணெல்லாம் அப்படியே அசைச்சு சூப்பரா வந்து பண்ணுவாங்க. நல்லா வந்து பேரம்பேத்தியை கூட வந்து நல்லா க்ளோஸா நல்லா டவுன் டு எர்த்தா வந்து நல்லா பழகுவாங்க. நிறையா வந்து பேசியாச்சு. இப்போ வந்து நம்ம வேலையில இறங்குவோம். இங்க காய் ஓரளவுக்கு முள்ளங்கி வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, மாங்காய் வந்து போட்டுடலாம். டை அழகா உள்ள போகுதுல. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரியல்ஸ் ரெண்டு பொரியல்ஸ் தான் பண்ணணும். இந்த சொர சொர கத்தி, இந்த சொர சொர கத்தி ஒன்று வாங்கணும். ஏன்னா அங்கே தக்காளி கட் பண்ணவே முடியல வச்சிருக்க கத்தியில். அந்த மாதிரி சொர சொர கத்தி வாங்கினா தக்காளிக்கு அதுக்கெலாம் வந்து யூஸ் ஆகிக்கும் கட் பண்ண. ஓகே, நம்ம வந்து கருவேப்பிள்ளையும் கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அடுத்து பொரியலுக்கு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கிக்குவோம். ஸோ இது வந்து பாசிப்பருப்பு, அதை வந்து கழுவிட்டு ஸோ வந்து முன்னாடியே நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படினாலும் முட்டைக்கோசை தண்ணி ஊற்றி வேக வைப்போம்ல, அதுலேயே இது வெந்துடும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் சேர்த்துக்கலாம். அங்கே அத்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ உருளைக்கிழங்குக்கு தேவையான தோல்லாம் வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ரெடியாக இருக்குது. அப்பளம் மட்டும் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்பளம் இருக்கு, பொரிச்சுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு பொரிக்கும் போது அப்பளத்தை பொரிச்சுக்கலாம்.
ஓகே, ஸோ இங்கே வந்து நான் போட்டுட்டேன், வதக்கியாச்சு. இதை லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம், லைட்டாக வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா முட்டைக்கோசை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து கிளறி விட்டுப்போம். அத்தை, இந்த முட்டைக்கோசு தேவையான உப்பு போடுங்க அத்தை. ஏன்னா டேஸ்ட் பார்க்காம இருக்கா, அதனால அத்தையே உப்பு போடட்டும். குழம்புக்கு நான் போட்டேன் ரெண்டு ஸ்பூனு கல் உப்பு, இதுக்கு போடட்டும்.
சாப்பாட்டுக்கு போட்டியா?
சாப்பாடுக்கு போட்டேன். இதுக்கு வந்து உப்பு போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இதையே மூடி போட்டால் எனக்கு தண்ணி விடுன்னு நினைக்கிறேன். கேபேஜ்லேருந்து
மூடி போட்டு விடு, சீக்கிரம் வந்துடும்.
அதுலேயே வந்து வெந்துடும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றவா?
கொஞ்சம் ஊற்றணும்ல, பருப்பு வேணும்ல.
சரி, தண்ணியும் அந்த உப்பும் போட்டு விடுங்க. அவ்வளோதான், அத்தை கிட்ட சொல்லியாச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ கழுவி வச்சிருவோம். கழுவி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிருச்சு.
உப்பு இப்போ போடக்கூடாதுமா, இறக்கும் போது போடணும். பாசிப்பருப்பு வேகாது உப்பு போட்டு.
சரி, தண்ணி ஊற்று.
இப்போ பாசிப்பருப்பில் உப்பு போட்டு விட்டோம்னா வேகாது. நல்லா வெந்த பிற்பாடு உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம்.
சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து இதிலே ப இருக்கட்டும்ட்டாங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அப்பளம், நெக்ஸ்ட்டு பாயாசம். பாயாசம் வந்து அத்தை தான் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு இந்த ரெடிமேட் பாயாசம் தான் பண்ண தெரியும். இந்த பாயாசம்லாம் எனக்கு அளவு தெரியாது. இப்போது நம்ம உருளைக்கிழங்குக்கு அடுப்பை பற்ற வைப்போம், காயட்டும். இந்த இடத்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குத்தி விட்டுக்கலாம். இது எங்கள் ஊரில் மசிக்கிறது, உருளைக்கிழங்கு மசிக்கிறது இல்லை, அதனால அப்படியே குத்தி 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 விட்டுக்கிறேன். மோஸ்ட்லி எங்கள் அத்தை வச்சிருக்க எல்லா பொருளுமே வந்து நல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருள், இந்த மாதிரி பொருள் எல்லாமே வந்து ரொம்ப வருஷமா வச்சிருப்பாங்க. நல்லாவும் இரு உழைக்கும். இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னா. ஆனா நம்மகிட்ட இருக்க பொருள்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு இருக்க கூட இதுதான். நீங்க எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
அதாவது இப்போ இந்த அடுப்பை சமைக்கிறோம்னு சொன்னால் இதை உடனே நல்லா சோப்பு போட்டு கழுவி துணியை போட்டு தொடச்சி வச்சிட்டோம்னா துரு பிடிக்காது, ஓட்டை விழுகாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் பிரிட்ஜும். அப்பப்போ தொடச்சிட்டோம், வாரத்துக்கு ஒரு தடவை, பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பிரிட்ஜை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டோம்னா புதுசாகவே இருக்கும். நம்ம வாட்டு போட்டுட்டோம்னா அது ஒரு மாதிரி கருப்பாயிரும், அது பார்க்கவே நல்லா இல்லாமல் போயிடும். அதுவும் இல்லாமல் அந்த ஒரு அந்த காலத்தில் வந்ததெல்லாம் நல்ல மோட்ருகள்லாம் நல்ல நல்ல மோட்ருங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இல்லாத போட்டு விட்றாங்க, சீக்கிரம் போயிடுது. மிக்சியை பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த மிக்சி அழகாக ஓடுது, மோட்ரு இன்னும் ரிப்பேர் ஆகவே இல்லை. முப்பது வருஷம் ஆச்சு. அதுக்கான நட்டு கிடைக்க மாட்டேங்குது. இந்த கம்பெனிக்குள்ளதெல்லாம் இப்போ எல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. பிள்ளைய மூணு கல்யாணம் பார்த்து வளகாப்பு அரைச்சி விசேஷத்துகளுக்கு கோயில் இதுகளுக்கெல்லாம் இதில் தான் அரைச்சி நான் அருமையான மோட்ருங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்காது.
இங்க உருளைக்கிழங்கு ரெண்டு ரெடி ஆயிட்டு இருக்கு. உப்புலாம் போட்டேன், போட்டு கிண்டணும். ஆனா இவர் சொன்னது கரெக்டு தான். கைப்பிடி இல்லாத பாத்திரத்துல வச்சு இப்போ கொஞ்சம் கிண்டுறது கஷ்டமா தான் இருக்கு.
சட்டி ஆடிட்டே இருக்க.
சட்டி ஆடிக்கிட்டே இருக்கு.
ஸோ முட்டைக்கோஸ் வந்து எல்லோ கலர்ல செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே என்னத்த என்னமோ வேக வச்சிருக்கீங்க
பாயசத்துக்கு
பாயசத்துக்கு?
சரி ஜவ்வரிசி போட்டு விட்ருக்கேன்.
ஸோ ஜவ்வரிசி வந்து போட்டிருக்காங்க.
பாயசத்துக்கு ஜவ்வரிசி போட்டிருக்கேன்.
அத்தை மேக்சிமம் வந்து சேமியா பாயசம் தான் அடிக்கடி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு தடவை வந்து பாசிப்பருப்பு பாயசமும் செய்யணும். அம்மா வீட்டில் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செய்வாங்க, இங்கே வந்து சேமியா பாயாசம் செய்வாங்க. மாறி மாறி பண்ணுவாங்க.
இந்தப்பா வேக வச்சு வச்சுரு உருளைக்கிழங்கு கொதிக்கணும்.
அம்மே சுட்டுச்சு. நான் வந்து ரெடிமேட் பாயசம் தான் வைப்பேன். இந்த பாயசம் எனக்கு அளவு தெரியாதா, அதனால் நான் அதை ட்ரை பண்ண மாட்டேன். வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ரெடிமேடாக வாங்கி ஒரு பாக்கெட்டை பண்ணிடுறது.
அது நல்லா டேஸ்ட்டாக தான்ப்பா இருக்கு.
வச்சு ஆ அது டேஸ்டாக இருக்கு.
ஆனால் நல்லா சாப்பிட முடியாது, அளவாக சாப்பிடலாம்.
ஆ இல்லை, ஆனால் இனிப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், ரொம்பலாம் கக்காது.
அளவா இல்லை, அதை நான் சொல்ல வரல, நிறையா செய்ய முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ம் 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 எல்லாத்தையும் முன்னாடியே நான் கட் பண்ணி வச்சனால இப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கு. நான் இல்லை நான் இல்லை முன்னாடியே என் வீட்டுக்காரர் வந்து கட் பண்ணி கொடுத்தாரு, அதனால வந்து ஈஸியாயிடுச்சு. இதே இன்னொன்னு வந்துச்சுன்னா நான் வந்து எங்க அத்தையோட ஆள் மனசுல வந்து பதிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது கேஸ் அடுப்பு மூணு பர்னர் வச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு. அதனால அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதே மூணு பர்னர் இருந்தா சீக்கிரம் வேலையாயிரும் வேலையாயிரும். அப்போ அவங்க மனசுல பதிஞ்சிரும், ஆமா மூணு பர்னர் வாங்கணும் அப்படின்ட்டு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இங்க பாருங்களேன், இந்த பாத்திரம் பார்க்க டிஃப்ரெண்டா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி யார் வீட்லயே இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க. இது ஏதோ ஜுவல்லரி கடையில வந்து ஃப்ரீயா வந்து கொடுத்துருப்பாங்க போல. எப்பத்த கொடுத்தாங்க?
அது கொடுத்து கொள்ள நாளாச்சுப்பா. நான் அதை மாலை போடுற டயத்தில் மட்டும் எல்லா பாத்திரத்துமே முதல்ல யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மாலை போட்டோ இல்லை விரதத்தில் இருந்தால் அட்டைப்பெட்டிலேருந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து போட்டு தான் சமைப்பேன். அப்போ இந்த பாத்திரத்தை சமைச்சுக்கிறேன்.
ஆமா, ஸோ இது வந்து ஃப்ரீயா கொடுத்துருப்பாங்க போல. ரொம்ப அழகா இருக்குல்ல. இதுல ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு சட்னி வந்து வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பட் ஒண்ணுதான் இருக்கு, ஆனா ரெண்டு இருந்தா சூப்பரா இருக்கும். இங்க பசும்பால் பாருங்களேன், எவ்வளவு திக்கா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க இங்க பசும்பால். ஆனா இங்க திருமங்கலத்துல நல்லா தண்ணி கலக்குறாங்க. ஆமா, திருமங்கலத்துல இந்த பால் ஆஹ் தண்ணியில பாலை கலக்குறாங்க.
தண்ணியில
இந்த மாதிரி இவ்வளவு திக்காவே இருக்காது. தண்ணி ஊத்தலான்னு பார்த்தா கூட பால் ரொம்ப தண்ணியா இருக்கா, அதனால ஊத்தவும் முடியாது. நல்லா அப்படியே ஆடை பொங்கி வரும் இந்த பால்ல வந்து. காசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய ஆடை வரும். நம்ம தயிருக்கு மோருக்கு எடுக்கணும்னா சூப்பரா வந்து எடுக்கலாம்.
பரவாயில்ல, தீபாவளிக்கு ஆடை அதுல இருந்து எடுத்துக்கலாம்ல.
ஆஹ் ஆமாங்க, தீபாவளி பர்ச்சேஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? யாரெல்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்க? இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறையா வந்திருக்கும். நம்மளோட டிஎம் அப்பேரல்ஸ், அதை சொல்ல மாட்டேன், நம்மளோட டிஎம் அப்பேரல்ஸ்ல புது புது கலெக்ஷன்ஸ்லாம் விட்டுருக்கோம். எல்லாமே வந்து அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக வேணும், ட்ரெஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றா நான் பார்த்து பார்த்து நானும் அவரும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி செக்கு சதீஷும் பிரியாவும் வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து குவாலிட்டி செக்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ லான்ச்சே பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டியில எந்த வித குறையும் இருக்காது.
கண்டிப்பா வாங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. தீபாவளிக்காக நாங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட இப்போ ஐநூறுரூவாய் கம்மியாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தீபாவளிக்கு அப்புறம் மேபி வந்து அந்த ஆஃபர்ஸ்லாம் வந்து மாறலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ஸ்க்ரீனில் கூட ஆட் பண்ணுறேன். அதில் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட டிஎம் அப்பேரல்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஃபாலோ பண்ணிட்டு எல்லாத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தேடி தேடி ஒவ்வொரு மாநிலங்கள்லாம் போய் ஒவ்வொரு ஸ்டேட் டு ஸ்டேட்லாம் போய் நாங்கள் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எல்லாமே வந்து கம்மியான ப்ரைஸில் குவாலிட்டியாக நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் அதை பற்றி பேசுகிறோம். ஓகே, அதேமாதிரி டிஷர்ட்லையுமே வேட்டையின் சீரீஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையுமே வேட்டையின் படத்துக்கு போட்டுட்டு அப்படியே என்னது மனசுலாயோ வேற என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்புறம் ஏதோ இன்னொரு டைலாக் அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. நம்ம வேட்டையின் படத்துக்கு அந்த மாதிரி போட்டு போட உங்களுக்கு யாரெல்லாம் ரஜினி பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து வாங்குங்க. குவாலிட்டியுமே டிஷர்ட்டோட குவாலிட்டி அப்படியே அப்படியே இந்த பாடி ஹக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே உடம்போட உடம்பா அப்படியே சாஃப்டா ஃபீல் சாஃப்டா வந்திருக்கும். நாங்கள் வந்து கோட்டுக்கெல்லாம் வந்து போட்டு போயிருந்தப்பலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஹஸ்பண்ட், உங்களோட தம்பி, உங்க குழந்தைங்களுக்கு, நிறைய சின்ன பசங்களாம் கூட ரஜினி ஃபேன்ஸாக இருக்காங்க.
மாமா வந்துட்டு ரஜினி ஃபேன் தானே, அவருக்கு கொடுங்க போட்டோம்.
ஆமா போடுவாரு, கண்டிப்பா வந்து போடுவாரு. எங் இங்க வந்து என்னோட மச்சானோட பையன் ஃபர்ஸ்ட் பையன் லிசர் இருக்கான்ல, அவன் வந்து அவ்வளோ அவனுக்கு இப்ப வேணா சிக்ஸ்த் படிக்கிறான். ஆனா அவன் ரஜினியோட தீவிர ஃபேன். எதுல இருந்தா சந்திரமுகி படத்துல இருந்து சந்திரமுகி படத்தை ஒரு நூறு தடவை பார்த்திருப்பான். நான் கல்யாணம் ஆன வந்ததுல இருந்தே சந்திரமுகி படத்தை ஓயாம உட்காந்து பாத்துக்கிட்டே இருப்பான். ஆமா, தர்பார் பார்த்துவான். ரஜினி படம்னா அவனுக்கு அவ்வளவு பிடிக்கும்.
பாயாசம் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. ரெடி ஆயிடுச்சு. சரி, அது மாமனாருக்கு சாமி கும்பிடுறதுக்கு பலகாரங்கள்லாம் செஞ்சு இட்லி மட்டன் குழம்பு வச்சு சாமி கும்பிட்டு அவருக்கு ச படையல் போட்டு வச்சுருவோம்.
காலையில இட்லியும் மட்டன் குழம்பு.
மதியானத்துக்கு அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ செஞ்சுருவோம்.
என்ன மனுஷன்?
இல்ல இந்த தாட்டி எங்கேயாவது கூட்டு போகணும். அதுக்கு ஓகேவான்னு வீடியோல அவங்கள ப்ராமிஸ் பண்ண சொல்லுங்க. நான் வந்து ஓகே அவன் எங்கேயும் கூட்டு போக சொல்லுங்க. அது பேசவே மாட்டாங்க, சைலண்டா இருப்பாங்க.
நீங்கள் கூட்டி போ நீங்கள் கூட்டி போங்கப்பா, நாங்கள் மாட்டேன்.
தீபாவளி அன்னைக்கு நீ எங்க போனாலுமே சோறு கிடைக்காது, எல்லாம்
ஆமாம்,
இல்ல அடுத்த நாள் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இந்த தாட்டி இல்ல இல்ல இந்த தாட்டி வேளாங்கண்ணி கூட்டு போக சொல்லுங்க.
தான் மெயினா
நான் இங்க பாருங்க மக்களே, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நானும் பாக்குறேன். இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பொண்ணு பார்க்க வந்ததே இவர் வந்து வேளாங்கண்ணிலாம் டூர்லாம் எல்லாருமே சொந்தக்காரவங்க எல்லாம் டூர் போயிட்டு ஒரு பதினெட்டாம் தேதி போலதான், பதினெட்டா இருபத்தொன்னாம் தேதி போலதான் இவர் என்ன பொண்ணு பார்க்கவே வந்தாரு. ஆஹ் கல்யாணம் ஆன அப்பெல்லாம் இங்க வந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்க வந்து வேளாங்கண்ணிக்கு டூர் போவோம், எல்லாரும் சேர்ந்து போவோம், மீன் குழம்பு பண்ணுவோம், ஜாலியா இருக்கும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி வந்ததுக்கு அப்புறம் என்னைக்கா ஒரு நாள் டூர் போவாங்க வேளாங்கண்ணிக்குன்னு பார்த்தா நான் வந்ததுல இருந்து ஒரு நாள் கூட யாருமே டூரே போக மாட்டேங்கிறாங்க.
போறேன்னு தான்ப்பா சொல்கிறாங்க, நாங்கள்லாம் போனதில்லை.
அப்பா வந்து பிளான் பண்ணுவாரு. ஸோ அப்பா தான் வந்து பிளான் பண்ணுவார் எப்பயுமே. அவருக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்குலாம் போகிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்குலாம் கூப்பிட்டு போகணும் அப்படி இப்படின்னு நினைப்பாரு. தங்கணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னா நானும் ஆசைப்படுவேன், அவரும் வந்து ஆசைப்படுவாரா. ஆஹ் என் தம்பியும் என் தம்பிக்கு வந்து என்னன்னா குளிக்கணும். அவனுக்கு வந்து எங்கே போனாலும் வந்து குளிக்கிறதுக்கு வந்து இடம் இருக்கணும், அந்த மாதிரி அவன் இருப்பான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கூட்டிட்டு போவார் அப்பா. இந்த தாட்டி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஓகே, ஸோ இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். சாப்பாடு கொஞ்சம் பத்தாம போயிடுச்சு. அதனால் திரும்ப வந்து அத்தை சாப்பாடு வச்சுருந்தாங்க. நல்லா சூடான சாப்பாடை இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பாடு வச்சாச்சு, உருளைக்கிழங்கு வச்சாச்சு, சாம்பார்.
போதும் போதும்.
ஓகே, இப்போ சாப்பிட்டு நானும் வந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா டேஸ்ட்டு பார்க்காம சமைச்சோம்.
கொஞ்சம் நம்ம கால் வலினால கீழே உட்கார்றது கொஞ்சம் கஷ்டம்.
எனக்கும் எனக்கும் ஆக்சுவலாக வந்து அந்த கீழே விழுந்து கொஞ்ச நேரம் மட்டும் கீழே விழுந்தேன்.
இருந்துட்டாலும்
ஸோ அது இந்த காலில் வந்து இந்த இடத்துல அடிபட்டுருச்சு. அதனால எனக்குமே சம்பளங்கால் போட முடியல, அது வலியே குறைய மாட்டேங்குது.
இருந்துட்டாலும் அன்றைக்கி விரதம் சாப்பாடு வந்து தரையில் தான் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு
ம், சூப்பர் சாம்பார் செம்மையா இருக்கு. அதாவது என்ன சாப்பாடுனாலும் அந்த இலையில வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. எனக்கு இலையில வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும்.
உப்பு பார்க்காம தான் ஆக்குறோம். இருந்துட்டாலும் எல்லாமே கரெக்டாக வந்துடுது.
ஆ
சும்மா இருக்கும்போது வைங்க, ஏதாவது ஒன்று குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்,
சாமிக்கு சோறு ஆக்கும்போது மட்டும் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
செம்மையா இருக்கு. அதுவும் நம்ம விரதம் இருந்து சாப்பிட்றோம்ல, அப்போ அந்த டேஸ்ட் இன்னும் தூக்கலாக தான் இருக்கும். ஓகே தே, ஸோ அந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.